சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் கழக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி palanisamy உத்தரவுப்படி நீர்மோர் பந்தல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட இளைஞரணி இணை செயலாளரும் காரைக்குடி நகர்மன்ற உறுப்பினருமான தேவன் ஏற்பாட்டில் காரைக்குடி நகர செயலாளர் மெய்யப்பன் தலைமையில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கற்பகம் இளங்கோ, சிவகங்கை நாடாளுமன்ற கழக வேட்பாளர் சேவியர் தாஸ் முன்னிலையில் சிவகங்கை மாவட்ட கழக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான செந்தில்நாதன் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தார். அப்போது பொதுமக்கள் தாகம் தணிக்க நீர்மோர், சர்பத், வெள்ளரி பிஞ்சு, தர்பூசணி, ஃப்ரூட்டி ஆகியவற்றை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சாக்கோட்டை ஒன்றிய பெருந்தலைவர் சரண்யா செந்தில்நாதன், மாவட்ட இலக்கிய அணி தலைவர் சின்னதுரை, மாவட்ட விவசாய அணி செயலாளர் போஸ், மாவட்ட மகளிர் அணி தலைவி டாக்டர் சித்ராதேவி, காரைக்குடி நகர்மன்ற உறுப்பினர்கள் பிரகாஷ் குருபாலு, ராம்குமார், அமுதா, ராதா பாண்டி, கனகவல்லி, நகர அவைத் தலைவர் ராஜன், மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் சேதுபதி, மாவட்ட மாணவர் அணி துணை செயலாளர் ஐயப்பன், நகர இளைஞர் அணி செயலாளர் எல் தாகூர், மகளிர் அணி செயலாளர் சுலோச்சனா, மகளிர் அணி துணைத் தலைவி ஆனந்தி, நகர தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் சேட் கபிலன் மற்றும் கழக நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானை.